வினோதம், ஆச்சரியம் அதெல்லாம் இன்னைக்கு நமக்கு தேடினா கிடைக்கும். அப்படித்தான் ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தார். எதை பற்றி என்றால், 3 தலையுள்ள காகம், காக்கா, குரோ, 3 ஹெட் குரோ. அது உலகத்தில் இது போல் ஆச்சரியமாக இருக்குது, நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அது பதிவிட்டிருந்தார். அதை கூகுள் தான் நமக்கு இருக்க தேடுறதுக்கு. அது தேடுனா அப்படி உண்மையிலேயே அப்படி 3 தலைகளை கொண்ட காகம் இல்லை. முதல் விஷயம் அது. இதெல்லாம் மித்தாலஜிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் இருந்ததா அப்படின்னா இல்லை. அதுபோல் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடியது நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் அறிவுக்கு பொருந்தாத விஷயமாக இருக்கும். தசாவதாரம் எல்லோரும் படித்திருப்பார்கள். விஷ்ணுவின் அவதாரத்தில் 10 அவதாரம். தற்பொழுது 10வது அவதாரத்தை புத்தராக மாற்றிவிட்டார்கள். புத்தர் ஒரு மனிதர் அவர். ஆனால் மற்ற 9மே அவதாரங்கள் உண்மையிலே அப்படி யாருமே இல்லை. நம்ம எவ்வளவு முறை சொன்னாலும் இந்த மக்கள் இந்த புராணங்களை உண்மை அன்று நினைக்கிறார்கள். அது போலத்தான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே பல கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களில் பார்த்தால் எல்லாமே கற்பனை கோயில் கடவுள்கள் தான், கற்பனை கடவுள்கள் தான். நிஜமான கடவுள் என்று யாரும் இல்லை. ஆனால் மன்னர்கள் தான் அவற்றை கட்டினார்கள் என்று நீங்கள் பல கோயில்களுக்கு சென்றால் பார்க்கலாம். அதில் ஒன்று குறிப்பிடும்படியான ஒரு சில விஷயத்தை சொல்லிவிட்டு இதை நான் நிறைவு செய்கிறேன். அதாவது இந்த பூமியையே பாய் போல, மேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பாய் போல சுருட்டினார்கள் என்று ஒரு புராண கதை இருக்கிறது. அப்போ இன்னொரு கதை, இந்த பூமியையே ஒழிச்சு வச்சுட்டாங்க. எது? இந்த பூமி பந்தையே ஒழிச்சு வச்சிட்டதா. இதெல்லாம் இன்றைக்கும் அவங்கெல்லாம் நம்புகிறாங்க. வடநாட்டில் இருக்கிறவங்க நம்புகிறாங்க. ஏன்? அது தமிழ்நாடு விதிவிலக்கும் அல்ல. எல்லா உலகத்தில் பல இடங்கள் மாறிவிட்டார்கள். அவர்களெல்லாம் முன்னேற்ற பாதையில் சென்று விட்டார்கள். அவர்கள் சும்மா பேசுவதற்காக, விவாதிப்பதற்காக அதை வைத்திருப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே இது போல ஆள் பாதி மிருகம் பாதி என்று எதுவுமே இல்லை. வரும் வழியிலே செயற்கை கருத்தரிப்பு நிலையம் பார்த்தேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அது இருக்கிறது என்று பலர் அங்கே சென்று கருத்தரிப்பு உருவாக்கி கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்று மாறிவிட்டது, முன்னேறிவிட்டது. இன்னுமே இவர்கள் இந்த பழைய கதைகளை வைத்து அதுக்கு உயிர் கொடுத்து அதை நம்ப வைத்து அதற்கான மந்திரங்களை உருவாக்கி, பாடல்களை உருவாக்கி, இசைத்தட்டுக்களை செய்து அதை வணிகமாக செய்கிறார்கள். இப்பொழுது எல்லாமே வணிகமாக மாறிவிட்டது. வியாபாரம்தான், மார்க்கெட்டிங். அதற்காக நீங்கள் எந்த ஒரு யூடியூபை பார்த்தாலும் அதிலே ஒரு 2-3 விளம்பரங்கள் வரும். அதனால் அவர்களுக்கு பணம் கிடைக்கும், பார்ப்பவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. அதனால்தான் இதை நான் அடிக்கடி பதிவு செய்வதுண்டு. மக்களை ஏமாற்றுகிறார்கள். இதில் என்ன விஷயம் என்றால், படித்தவனும் ஏமாறுகிறான், படிக்காதவனும் ஏமாறுகிறான், அறிவுள்ளவனும் ஏமாறுகிறான், அறிவில்லாதவர்களும் ஏமாறுகிறார்கள். காரணம் மதிமயக்கம். மதிமயக்கம் எல்லாருக்கும் அதுதான். நான் என்ன பண்ணுறது? எல்லாருக்கும் சொல்லத்தான் முடியும். சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பார்க்குறாங்க, கேட்குறாங்க. சிலர் அதுக்கு கருத்துக்களை சொல்கிறார்கள், பலர் பார்த்துவிட்டு போகிறார்கள். என்னுடைய பதிவுகளை பலர் ஷேர் பண்ணுகிறார்கள், மற்றவர்களுக்கு அதை அனுப்புகிறார்கள். அதுதான் எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே என்று எத்தனையோ கவிஞர்கள், பாரதியார் இருக்கட்டும், பாரதிதாசனாக இருக்கட்டும், நம்முடைய நாகரிகத்தை பற்றி, சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் எப்படி அவர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்று. ராஜராஜன் ஒரு கட்டிடத்தை நான் பார்த்தேன். அந்த கட்டிடத்தில் ஒரு திருப்பினால் தண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு அதை நான் பகிர்ந்துள்ளேன். யாரோ ஒருத்தர் அனுப்பி வைத்தார், அதை நான் என்னுடைய முகநூலில் அனுப்பினேன். பலர் பார்த்துள்ளார்கள். தொழில்நுட்பம் ராஜராஜன் 1000 வருடங்களுக்கு முன்பு அப்படி ஒரு கட்டுமானம் சோழர்கள் காலத்தில் இருந்துள்ளது. பெரும்பாலும் சோழர்கள் அவர்கள் கட்டிய கோயில் எல்லாம் சிவன் கோயில்தான். சிவன் கோயில் என்றாலே அங்கே யோனிலிங்கம் இருக்கும். அதில் தட்சிணாமூர்த்தி என்ற ஒரு இருக்கும். அதை பற்றி தான் நண்பர் ஒருவர் சொன்னார். இதெல்லாம் புராணத்தில் வரக்கூடியது. சரபேஸ்வரர் பாம்பு போல இருக்கும், சர்ப்பம் அதை போல இருக்கும் சரபேஸ்வரர். அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி. தட்சிணம் என்றால் தெற்கு, சதர்ன் ரயில்வேஸ் என்று சொல்கிறோமே, அதனுடைய மூலம் தட்சன்.
அப்படித்தான் தட்சிணாமூர்த்தி என்று பெயர் வந்தது. அதெல்லாம் புராணத்தில் வரக்கூடியது தான். சிவபுராணத்தில் வரும் பல பெயர்களில் புராணங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் கதைகள் தான். தட்சிணாமூர்த்தி என்று ஒருவர் இருந்தாரா என்றால் இல்லை. தெற்கு முகமாக அந்த கோயிலில், சிவன் கோயிலில் வைத்திருப்பார்கள். அதுபோல லிங்கோத்பர், லிங்கம் என்றாலே ஆண்குறிதான். அதில் ஒரு மனித உருவத்தை வைத்திருப்பார்கள் நடுவில் உள்ளே இருப்பது போல. அது பேர் லிங்கோத்பர். அதாவது லிங்கத்தில் சிவன் வெளிப்பட்டார் என்பதுதான். சிவம் என்பது நம் மனதிலே இருக்கக்கூடியது. அது உறவு, ஒரு பெண்ணோடு உறவு கொள்ளும் பொழுது அங்கே சிவம் வெளிப்படும். அதைத்தான் அவர் அடையாளமாக வைத்துள்ளார்கள். ஆனால் பலருக்கு அதனுடைய விளக்கம் புரியாது. சொன்னாலும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். காரணம் மதிமயக்கம்தான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.